வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் 22. மேகக்கூட்டங்களுக்கு நடுவே பறந்து கொண்டிருந்தனர் அவர்கள். புதுமண தம்பதிகளுக்கான தேனிலவு காலங்கள் ஆரம்பித்திருந்தன. திருமணமானவர்களுக்கு மறக்க முடியாத நாட்கள் இந்த தேனிலவு காலங்கள்தான். திருமணமான புதிதில் குழந்தைகள் வருவதற்கு முன்னால் கணவனும் மனைவியும் மட்டுமாக செலவழித்த ரகசிய நாட்கள் தலைகீழாக நின்றாலும் பிறகு கிடைக்காதுதான். குழந்தைகள் வந்த பிறகு வளர்ப்பு, கல்வி, திருமணம் என்று காலச்சக்கரம் வேறு வகையில் சுழல ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் அப்பொழுதும் காதல் இருந்தாலும் இருவரும் வெளிக்காட்டிக்கொள்ள அவ்வளவாக நேரம் இருக்காது. கண்களோடு உறவாடி கணவனின் மார்பில் சாய்ந்து கதை பேசவெல்லாம் அப்பொழுது நேரமும் இருக்காது, சூழ்நிலையும் விடாது. அதனால்தானோ என்னவோ திருமணமான தம்பதிகள் தேனிலவிற்கு செல்கிறார்கள் போலும். பஞ்சை தெளித்து விட்டாற் போல மேகங்கள் ஆங்காங்கு மிதந்து கொண்டிருக்க, அதற்கு நடுவில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் அமர்ந்திருந்த மித்ராவின் விழிகள் ரசனையுடன் அவற்றை நோக்கியபடி வந்தது. மனைவியின் முகத்தில் தெரிந்த ஆர்வத்தை கவனித்தவன், அமெரிக்காவில் வளர்ந்த பொண்ணுக்கு இந்த டிராவல் ஒன்றும் புதுசு இல்லையே என்றான். புதுசு இல்லைதான் விஜய், ஆனால் ஒவ்வொரு முறை போகும்போதும் விமான பயணம் என்னை வியக்கத்தான் வைக்குது. இயற்கைக்கு முன்னாடி எதுவுமே அழகில்லை. இங்கே பாருங்களேன், எவ்வளவு அழகு! விழிகளை விரித்து சிறு குழந்தையாய் ஆர்ப்பரித்தவளை கண்டவனின் மயம் மயங்கத்தான் செய்தது. விமானம் தரையிறங்க நால்வரும் தங்களது உடைமைகளை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கினர். ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்தவர்களுக்கு கார் தயாராயிருந்தது. 6 பேர் அமரும்படியான கார் அது. ஆதித்யன் ஏஜென்சி மூலம் அனைத்தையும் பக்காவாக ஏற்பாடு செய்திருந்தான். தேனிலவுக்கு சென்றிருக்கிறார்கள், எதற்காகவும் அலையாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு வரட்டும் என்ற எண்ணம் அவனுக்கு. புகழ்பெற்ற ரிசார்ட் ஒன்றை இவர்களுக்காக புக் செய்திருந்தான் ஆதித்யன். செயின் நதிக்கரையில் அமைந்திருந்த ஆடம்பரமான அந்த ரிசார்ட் வெகு அமைதியாய் ஜொலித்தது. ஒவ்வொருவருக்கும் தனி குடில் போன்று அறை ஒதுக்கப்பட்டிருந்தது. குட்டி வீடு என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு பெரிய அறைகள். முன்புறம் வரவேற்பறை, அதை தாண்டி படுக்கையறை, அதனுடன் ஒட்டிய குளியலறை. முழுவதும் கண்ணாடி பதிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு குடிலுமே படுக்கையறையிலிருந்து வெளிவந்தால் நீச்சல் குளம் இருக்குமாறு அமைக்கப்பட்டிருந்தது. நீச்சல் குளத்தின் அந்த பக்கம் ஊஞ்சல் தொங்கிக் கொண்டிருந்தது. குடிலுக்கு நுழைந்துவிட்டால் வெளியுலகம் தெரியாது. வெளியில் இருப்பவர்களுக்கும் உள்ளே ஒன்றும் தெரியாது. நீச்சல் குளம் கூட மற்றவர்கள் பார்வையிலிருந்து மறைவாகத்தான் அமைக்கப்பட்டிருந்தது. ஆக மொத்தம் புதுமண தம்பதிகளுக்கு வெகு பொருத்தமான இடம்தான். நால்வருக்கும் பயண அலுப்பே மிகுதியாக இருக்க குளித்துவிட்டு இரவு உணவை அறைக்கே வரவழைத்து சாப்பிட்டுவிட்டு உறங்கிவிட்டனர்.
அடுத்த நாள் காலை எழுந்து கிளம்பியவர்கள் உற்சாகத்துடன் சுற்றி பார்க்க கிளம்பிவிட்டனர். முதலில் அவர்கள் சென்றது ஒரு அருங்காட்சியகத்திற்கு. மிக பிரம்மாண்டமான அரண்மனை போல் அமைந்திருந்த கட்டிடத்தின் கூரை முழுவதும் கண்ணாடியில் வேயப்பட்டிருந்தது. ரிஷியும் ஆதினியும் கரம் கோர்த்து கொண்டு வலம் வர விஜயுடன் இணைந்து நடந்தபடி சுற்றி பார்த்து கொண்டு வந்தாள் மித்ரா. தோளுடன் தோள் உரச நடந்து வந்த மனையாளை ஓரக்கண்ணால் பார்த்தான் விஜய். கையில்லாத வெள்ளை நிற டிஷர்ட், அதன் மேல் ஜீன்ஸ் துணியிலான அங்கி அணிந்திருந்தாள். குட்டியான ஜீன்ஸ் ஸ்கர்ட் ஒன்று அவள் கணுக்கால் வரை தொட்டு விளையாடி கொண்டிருந்தது. இந்த மாதிரி ஒரு உடையில் அவன் இப்பொழுதுதான் அவளை பார்க்கிறான். அவளது மேனிக்கு வெகு அழகாய் பொருந்தியிருந்தது இந்த உடை. பாரிஸில் நிறைய இடங்கள் கண்ணை கவரும் வகையில்தான் இருந்தன. அந்த நாட்டு உணவையே ருசி பார்த்தவர்கள் பல இடங்களுக்கு சென்றும் வந்தனர். மாலை மங்கும் நேரத்தில் செயின் நதியில் படகு சவாரி செய்தனர். பாரிஸை சுற்றி வளைத்து ஓடிக்கொண்டிருந்த அந்த நதியில் மிக அழகாக நீண்ட படகொன்று மிதந்து கொண்டிருந்தது. தகதகவென ஆதவன் தங்க நிறத்தை வாரி இறைத்தபடி நதி நீருக்குள் மூழ்கிக் கொண்டிருக்க, இந்த பக்கம் மெல்ல மெல்ல நிலவு மகள் எட்டி பார்க்க ஆரம்பித்து கொண்டிருந்தாள். ஆதவனையும் நிலவையும் இணைக்கும் பாலம் போல நடுவில் ஓடிக்கொண்டிருந்த நதியில் அசைந்து அசைந்து சென்று கொண்டிருந்த படகில் செல்வது அற்புதமான அனுபவம்தான். அந்த படகிலேயே பாரிஸை சுற்றியும் காண்பிப்பார்கள். இவர்கள் நால்வரும் மட்டும் ஒரு படகை வாடகைக்கு எடுத்திருந்தனர். படகின் கம்பியை பற்றியபடி மின்விளக்கின் ஒளியில் ஜொலித்த நகரத்தின் அழகை ரசித்து கொண்டு வந்தாள் மித்ரா. சற்று தள்ளி நின்றிருந்த ஆதினியிடம் ஒட்டியவாறு அவளுக்கு பின்பக்கமாக நின்றிருந்த ரிஷிநந்தன் அவளது தோள் வளைவில் கன்னத்தை வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். இங்கு வந்ததிலிருந்து கணவன் காட்டும் நெருக்கம் அவளுக்குள் சில்லென்ற சூடான உணர்வை தோற்றுவித்து கொண்டிருந்தது. அதிலும் வெப்ப மூச்சுக்காற்று வேறு அவள் செவியிலேயே மோதிச் செல்ல இதயமோ தடதடத்தது. இது போதாது என்று கரங்கள் வேறு அவளது இடையை பற்றி கொண்டு குறுகுறுப்பு மூட்ட, ஐயோ கொஞ்சம் தள்ளித்தான் நில்லுங்களேன், தாளமாட்டாதவளாய் கூறியே விட்டாள் அவள். ஏன்? வினவியவனின் உதடுகள் அவளது செவிமடலை தீண்டிச் சென்றது. அண்ணாவும் மித்ராவும் இங்கேதான் இருக்கிறாங்க, என்ன நினைப்பாங்க? சற்று தள்ளி நின்றிருந்தவர்களை அவள் சுட்டிக்காட்ட, என் பொண்டாட்டி நான் உரசுறேன், வேணும்னா உன் அண்ணனையும் அவன் பொண்டாட்டியை கொஞ்ச சொல்லு, கூறியவன் மருந்துக்கும் தள்ளி நிற்கவில்லை. ரிஷி. ஆதினி, இது பாரிஸ், நாம ஹனிமூனுக்கு வந்திருக்கிறோம். இங்கே இருந்து கிளம்புற வரைக்கும் நான் இப்படித்தான் ஒட்டிக்கிட்டு இருப்பேன். என்னை தொல்லை பண்ணாதே. வார்த்தைகள் கோபத்துடன் வந்தாலும் கரங்கள் அதற்கு நேர்மாறாய் அவளது இடையில் பாகாய் குழைந்தது. அவஸ்தையுடன் நெளிந்தபடி கணவனது போக்கிற்கே விட்டுவிட்டாள். அவளுக்கு மட்டும் ஆசையா என்ன கணவனை விட்டு தள்ளி நிற்க வேண்டுமென்று? எனவே அவளும் ஒட்டிக்கொண்டாள். இங்கு மித்ராவோ விழிகள் விரிய சுற்றுப்புறத்தை தான் ரசித்து கொண்டு வந்தாள். எதற்கோ திரும்பியவள் பார்வை அவள் அருகில் கை கட்டி நின்றபடி முன்னுச்சி காற்று அலைப்பாய நின்றிருந்த கணவனின் மேல் படிந்தது.
படகு பயணமும் சுற்றியிருந்த நகரமும் அருகிலிருந்த கணவனும் சேர்ந்து அவளுக்குள் ஒரு பாடலை கிளப்பிவிட பாடாமல் இருந்தால் அது மித்ரா இல்லையே. வாய்விட்டு பாடியும் விட்டாள். அன்பே இருவரும் பொடி நடையாக அமெரிக்காவை வலம் வருவோம். கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடி புகுவோம். சத்தமாக அவள் பாடிவிட திரும்பி பார்த்த விஜய்க்கு அவள் பாடிய வரிகளில் சிரிப்புதான் வந்தது. அதற்குள் ரிஷியும், மித்ரா இது அமெரிக்கா இல்லைம்மா, பாரிஸ். அதோட நீ நிற்கிறது சிவப்பு கம்பளம் இல்ல, படகு கிண்டலடிக்க மித்ராவிற்கு ஒரே வெட்கமாக போய்விட்டது. போங்கண்ணா சினுங்கியபடி திரும்பிக் கொண்டாள். விஜயின் பார்வை அவள் மீதே இருந்தது. கணவனது பார்வையை உணர்ந்தவளாய் என்ன என்று வினவ, நல்ல வேளை இந்த பாட்டை பாடின, அன்னைக்கு மாதிரி ஒரு மார்க்கமான பாட்டை பாடியிருந்தீன்னா என் மானம் போயிருக்கும் என்றான். அதெல்லாம் நம்ம பெட்ரூம்ல தான் பாடுவேன் மாமு. அவள் கண் சிமிட்ட அந்த கண் சிமிட்டலில் தொபுக்கடீர் என்று விழ பார்த்த மனதை எப்படியோ சமாளித்து தேற்றியவன், அதென்ன மாமு? கேட்கும்போதே அவனுக்குள் கிறக்கம்தான். ஏனோ தெரியவில்லை, மாமு என்ற அழைப்பு அவனுக்குள் போதையை கிளப்பிவிட்டது. அது அப்படித்தான். உதட்டை சுழித்து ஒரு வெட்டும் பார்வையை அவனை நோக்கி வீசியவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். திருப்பிய முகத்தை பற்றி இழுத்து சுளித்த இதழ்களுக்கு வலிக்க வலிக்க தண்டனை கொடுக்க வேண்டும் போல் தாபம் எழ இரு கரங்களையும் அடக்க முடியாதவனாய் பேண்ட் பாக்கெட்டிற்குள் விட்டு கொண்டான். படகு சவாரியை முடித்துவிட்டு அவர்கள் சென்றது ஒரு உயர்ந்த கோபுரத்திற்கு. இரவு நேரத்தில் அங்கு சென்று பார்த்தால் அருமையாக இருக்கும் என்று அந்த படகை செலுத்துபவர் கூறியிருக்க நால்வரும் அந்த கோபுரத்திற்கு சென்றனர். வானை முட்டிக்கொண்டு நிமிர்ந்து நின்ற அந்த கட்டிடத்தின் உச்சியில் நின்று பார்த்தால் பாரிஸின் மொத்த அழகும் கண்களுக்கு விருந்தாகும். அதுவும் மின்விளக்கின் ஒளியின் பளிச்சிட்ட ஈஃபில் டவரை அங்கிருந்து பார்ப்பது அற்புதமான அனுபவம்தான். சந்தோஷ மிகுதியில் துள்ளி குதித்தாள் மித்ரா. வாவ், எவ்வளவு அழகு! பிரமிப்பில் விழிகளை விரித்த மனைவியை கண்களால் பருகினான் ரிஷி. மனைவியின் தோளோடு கையை போட்டு தன்னோடு அணைத்தபடி பாரிஸ் நகரத்தை கண்டு களிக்க அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர்கள் இருவரும் தங்களுக்கான உலகில் மூழ்கியிருக்க விஜயின் பார்வையும் காதலோடு மனைவியை இதமாய் வருடிச் சென்றது. நொடிப்பொழுதும் பிரியாமல் அருகிலேயே இருக்கும் மனைவியின் நெருக்கமா, இல்லை சுற்றியிருக்கும் சூழ்நிலையா, எதுவோ ஒன்று அவன் கோபத்தை மறக்கடித்திருந்தது. மனதில் இருந்த காதல் நீரூற்றாய் மேலெழ அவனையும் அறியாமல் அவன் மனைவியை நெருங்க ஆரம்பித்தான். இப்போ எந்த பாட்டும் தோணலையா? மனைவியின் காதருகே குனிந்து அவன் வினவ செவிமடலை தீண்டிச் சென்ற தன்னவனின் மீசை முடியின் குறுகுறுப்பில் சிலிர்த்து அடங்கினாள் அந்த மங்கை. தோணாம இருக்குமா? திரும்பி அவன் கண்களை பார்த்தாள் அவள். அப்போ பாடலாமே? புருவம் உயர்த்தி அவன் வினவ அவனையே இமைக்காது நோக்கியவள் தன் காதலை அவன் விழிகளுக்குள் பாய்ச்சியபடி பாட ஆரம்பித்தாள். ஏதோ ஏதோ ஒன்று எனக்குள்ளே நுழைந்து ஆயுள் ரேகை நீளச் செய்கிறதே. காதல் ரேகை ஒன்று இதயத்தை திறந்து செல்லமாக மிரட்டி செல்கிறதே.
யாரோ எழுதிய பாடல் வரிகள்தான். ஆனால் அதற்குள் அத்தனை காதலை புகுத்த முடியுமா? முடியும் என்று நிரூபித்தது அவள் பாடிய விதம். அந்த ஆறடி ஆண்மகன் முழுதாய் அவளிடம் வீழ்ந்து போனான். தன்னவள் தன்மேல் கொண்டிருக்கும் காதல் அவனுக்கு துளி துளியாய் தித்தித்தது. இதழோர குறுஞ்சிரிப்புடன் கண்களில் காதல் மின்ன அவன் அவளையே பார்த்தபடி நின்றிருக்க ஓடிச் சென்று அவன் மார்பில் விழுந்தாள் பெண்ணவள். I love you Vijay. அவனது மார்புச் சூட்டில் முகம் புதைத்தவளின் உதடுகள் மெல்ல முணுமுணுத்தன. I love you D. அவனது இரு கரங்களும் பெண்ணவளின் முதுகில் படர்ந்து அவளை தன்னோடு இறுக்கிக் கொண்டன. அந்த ஏகாந்தமான சூழ்நிலையில் இருவருமே தங்களது மனவேதனைகளை மறந்து தங்களது காதலை வெளிப்படுத்தி கொண்டனர். என்னதான் மனைவியின் மேல் கோபம் இருந்தாலும் அதற்கும் மேல் காதல் கொள்ளை கொள்ளையாய் இருக்கிறதல்லவா? இருவரையும் பார்த்த ரிஷியும் ஆதினியும் சிரித்து கொண்டனர். நீங்க எப்போ உங்க காதலை சொல்ல போறீங்க? வினவியவள் என்னவோ சுகமாய் ரிஷியின் மார்பில்தான் சாய்ந்திருந்தாள். இதுக்கும் மேல சொல்லணுமா என்ன? மனைவியின் நெற்றியோடு நெற்றி முட்டி சிரித்தவன் குறும்பாய் கண் சிமிட்டினான். அவனது கண்களில் வழிந்த காதலை கண்டு கொண்டவளின் தலை வேண்டாம் என்பதாய் ஆடியது. சொன்னால்தான் காதலா என்ன? சொல்லாமல் கண்களின் மூலம் உணர்ந்து கொள்வதும் காதல்தான். கண்கள் கடத்தும் காதலை சுகமாய் இதயத்தில் உறைய வைத்துக் கொள்வதும் காதல்தான்.